ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று இந்த சூப்பர்ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வேட்டையன் அப்படிங்கிற படத்துலேருந்து ஒரு பாட்டு விட்டுருந்தாங்க. அதாவது மனசிலாயோ அப்படிங்கிற பாட்டு. யார் மியூசிக்னு பார்த்தீங்கன்னா அனிருத். சரி, இப்போ நம்ம அதை பற்றி எதையும் பார்க்க போகிறது இல்லை. அதில் ஒரு ஸ்பெஷலாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது மலேசியா வாசுதேவன் குரலில் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக பாட வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானும் தேடி தேடி பார்க்குறேன், 2-3 தடவை கேட்டு பார்த்தேன். மலேசியா வாசுதேவனுடைய குரல் எங்கனையுமே தட்டுப்படலை. ஏன்னா இந்த அனிருத் மாதிரி ஆட்கள் வந்து முன்ன பின்ன அவர் குரலை கேட்டாங்களா அப்படிங்கிறதே நமக்கு தெரியலை. ஏன்னா அவர் ரஜினிகாந்துக்காக பாடின எத்தனையோ பாட்டை வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்குது. இது rajini தான் பாடுறாரா இல்லை மலேசியா வாசுதேவனா பாடுறாரா அப்படிங்கிற வித்தியாசமே தெரியாத அளவுக்கு இருக்கும். அப்போ இந்த ஆசை 100 வகை வாழ்வில் 100 சுவைவா அதாக இருக்கட்டும், இந்த பொதுவாக எம் மனசு தங்கமாக இருக்கட்டும், இந்த சொல்லி அடிப்பேன் அடி அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதான் அடி அந்த பாட்டாக இருக்கட்டும், இல்லை என்னோட ராசி நல்ல ராசி எப்போதும் பெரியவங்க ஆசி, இந்த மாதிரி பாட்டெல்லாம் பார்த்தோம்னா மலேசியா வாசுதேவன் குரலே தெரியாமல் இப்போ ரஜினிகாந்த் பாடுற மாதிரியே இருக்கும். அவ்வளோ பொருத்தமாக இருக்கும். இவங்க வந்து புதுசாக இப்போ வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக மலேசியா வாசுதேவனை வச்சு பாடியிருக்காங்க, பாட வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னதை உள்ளே போய் பார்த்தோம்னா மலேசியா வாசுதேவனை கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு விஷயம் பண்ணலாம். இந்த விஜய் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த பாடலை பாடிக்கொண்டிருப்பவர் உங்கள் விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, கீழே எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி இதுலையும் எழுதிடலாம். அதாவது இப்போ இந்த பாடலில் இந்த வரியை மட்டும் பாடியிருப்பவர் மலேசியா வாசுதேவன், இது ஏஐ குரல் தொழில்நுட்பம் மூலம் பாட வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் நமக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எங்கடா ஒரு குரல் இருக்குன்னு தேட வேண்டியதோ குழம்ப வேண்டியதோ அவசியம் இல்லாமல் இருக்கும். இதைத்தான் சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.